Madurai பழங்காநத்தத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் அவருடைய மகன் ஸ்ரீகாந்த் பேசுறாரு. மாற்றுத்திறனாளியான அவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துல பிரெய்லி முறையில 4 மாசமா இடைவிடாம படிச்சு வங்கி தேர்வுல நான் சாதிச்சிருக்கிறேன். அதை பார்த்தப்போ அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு.
எனது பெயர் ஸ்ரீகாந்த். மதுரை மாவட்டம் பனங்காநத்தத்திலிருந்து வருகிறேன். தனியார் வங்கி நடத்தக்கூடிய போட்டித் தேர்வில் நான் வெற்றி பெற்றேன், உண்மைதான். நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாடாளுமன்ற பரப்புரையில் மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து பரப்புரையில் அந்த தேர்தல் அறிக்கையில் என்னுடைய பெயரை குறித்து ஆட்டோ ஓட்டுநர் மகன் ஸ்ரீகாந்த் என்ற பெயரை சொல்லி தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறார், மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொன்னார். அதுவெல்லாம் உண்மை. ஆனால் என்னென்னா, நான் தேர்வில் வெற்றி பெற்று நேர்முக தேர்வில் என்னை நிராகரித்தாங்க. ரொம்ப மன உளைச்சலாக இருக்கிறேன். இன்ற வரைக்கும் என்னுடைய மனுவையும் நான் கல்வித்துறை அமைச்சர்கிட்டையும் கொடுத்துருக்கிறேன், மாண்புமிகு பத்திரப்பதிவு வணிகத்துறை அமைச்சரிடமும் மூர்த்தி அவர்களிடமும் கொடுத்துருக்கிறேன். இன்ற வரைக்கும் எனக்கு வேலைவாய்ப்பை குறித்து எதையும் குறித்து ஒரு அறிவிப்பு வரவில்லை, நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
மதுரையில 215 கோடி ரூபாய் செலவு செஞ்சு அமைக்கப்பட்ட நூலகத்துல 2 வருஷம் கடந்தும் முழுமையான அடிப்படை வசதிகள் கூட செய்யலன்னு கொதிக்கிறாங்க மதுரை மக்கள்.
எங்களுக்கு அந்த டாக்டைல் வசதி, நாங்கள் நடைபயிற்சி இப்போ இப்படி தட்டி போகும் பொழுது அந்த நடைப்பயிற்சியில் டாக்டைல் கூடுதலாக வசதிகள் இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பிரெய்லி வகுப்பு சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லை, நூலகத்தில் இல்லை. பிரெய்லி மெட்டர் வசதிகள் சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லை.
2,13,338 சதுர அடி பரப்பளவுல அடித்தளம், தரைத்தளம், மேலே 6 தளம் ஆக 8 தளம் கொண்டதா கட்டப்பட்ட நூலகம் ஒரு வருஷத்திலேயே கோடை மழைக்கு கூட தாக்கு பிடிக்காம நூலகத்துக்குள்ள வெள்ளம் வந்துச்சு. மழை தண்ணியை வெளியேத்திட்டு ரொம்ப நாளா 2 பிரிவுகளை மூடி வச்சிருந்தாங்க. நூலகம் திறந்த உடனே விளம்பரம் மாடல் விளம்பரம் எல்லாம் பண்ணாங்க. சுற்றுலாவுல சுத்தி பார்க்குற மாதிரி திறந்த புதுசுல 1 லட்சம் பேர் நூலகத்துக்கு வந்தாங்க. அதையும் விளம்பர மாடல் விளம்பரம் செஞ்சாங்க. ஆனா தேவையான நூலகர் கிடையாது. வேலை செய்யற ஊழியர்கள் கான்ட்ராக்ட்ல இருக்காங்க. நூலகத்துக்கு உள்ளேயும் அடிப்படை வசதிகள் இல்லைன்னு சொல்றாங்க இளைஞர்கள்.
அது கட்டினப்ப பல பலன்னு பாலிஷாக இருந்ததே தவிர இப்போ வந்து அதுக்கான ஒரு இது செயல்பாடுமே எப்படி இருக்குன்னே தெரியலை. மழை பெஞ்சா ஒழுகுதுன்றாங்க, எவ்வளோ ஏகப்பட்ட விரிசல் இருக்குன்றாங்க.
நானும் வந்து டெய்லி வந்து 50 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் வந்து படிக்கிறேன். கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி செட்டு போட்டு படிக்க கொடுத்தா கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்கும். எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இந்த படிக்கிறதுக்கு இந்த சாப்பாடு டயத்தில் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுக்கு ஒரு செட்டு மாதிரி போட்டு கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
நல்லா டீ குடிக்கிறதுக்கு கூட நூலகத்துல இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும் ஐயர் பங்களா, KK நகர் பகுதிக்கு தான் போயிட்டு வரணும். நூலகம் இருக்கிற இடம் புதுநத்தம் சாலை. அதே ஏரியாவில் பாண்டியன் ஹோட்டல் பின்பக்க பஸ் ஸ்டாண்ட் அல்லது ரேஸ் கோர்ஸ் காலனி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கித்தான் மாணவர்களும் இளைஞர்களும் நூலகத்துக்கு வந்து போகணும். ஆனா பஸ் எல்லாம் கலெக்டர் ஆபீஸ் தாண்டி நிக்கிறதால 1 கிலோமீட்டர் நடந்து தான் நூலகம் வர முடியும். பொதுப்பணித்துறைக்கும் நூலகத்துறைக்கும் இடையில பல பிரச்சனைகள் இருக்கிறதால பில்டிங், பார்க்கிங், கேன்டீன் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியாத நிலைமையில இருக்குது. துருப்பிடிச்ச ரேக்ஸ், தரையில டைல்ஸ், பக்கவாட்டு சுவர் எல்லா இடத்துலையும் ஓட்ட உடசலா இருக்கிறதால பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க் பார்த்தே காலத்தை ஓட்டுறாங்க திமுக அரசு. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது கடைசி வரைக்கும் அந்த விளம்பரத்தை மட்டும் நிறுத்தவே இல்லை விளம்பர அரசும் உள்ளூர் திமுக நிர்வாகிகளும். 2ஆம் ஆண்டு கொண்டாட்டமா எல்லாம் ஒரு விளம்பரம் தான்.
அவர் அவரோட அப்பா பேர் வரணும், கலைஞர் நூற்றாண்டு நூலகம்னு வரணுன்றக்காண்டி ஒரு லைப்ரரி ஆரம்பிச்சிருக்காரு. அப்படின்றப்ப வந்து யாரும் வந்து அவ்வளோ படிக்க மாட்டாங்க. மிஞ்சி போனால் ஒரு 10 பேர் 20 பேர் படிப்பாங்க. அது ஒரு அரசு மருத்துவமனையாக மாற்றிருக்கலாம், ஒரு தொழில்துறை நிறுவனங்களாக கூட மாற்றிருக்கலாம். ஆட்சி முடிய போது அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இனி அது எப்போ வரும் என்னன்னு சொல்ல முடியாது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.